மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் கூடாரவல்லி பாடல். மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள், நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை மாற்றினாள். மாலை சூற்றினாள் கோதை மாலை சூற்றினாள், நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை சூற்றினாள். அழகான பாதம் வைத்து மாலை மாற்றினாள், ரம்யமாய் திவ்யமாய் மாலை மாற்றினாள். புன்சிரிப்பு மிளிர மிளிர பார்க்க பார்க்க திகட்டாத, புன்சிரிப்பு மிளிர மிளிர பார்க்க பார்க்க திகட்டாத, கண்ணனின் அழகை ரசித்து மாலை மாற்றினார். அழகான கண்ணனின் அழகை ரசித்து மாலை மாற்றினார். மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினார், நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை மாற்றினார். வீரம் கொண்டு அடியும் வைத்து மாலை மாற்றினார், கண்ணா வீரம் கொண்டு அடியும் வைத்து மாலை மாற்றினார். கம்பீர நடையுடனே மாலை மாற்றினார். வேகமாக வெற்றியோடு கோதையின் அருகில் வந்து, வேகமாக வெற்றியோடு கோதையின் அருகில் வந்து ஆண்டாளின் அழகை ரசித்து மாலை மாற்றினார். வேகமாக வெற்றியோடு கோதையின் அருகில் வந்து ஆண்டாளின் அழகை ரசித்து மாலை மாற்றினாள். மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினார், நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை மாற்றினாள். கையில் வளையல் குலு குலுங்க, கழுத்தில் பதக்கம் மினுமினுக்க. கையில் வளையல் குலு குலுங்க, கழுத்தில் பதக்கம் மினு மினுக்க. நெற்றி திலகம் பல பலக்க, நெற்றி சுட்டி ஜொலி ஜொலிக்க, நெற்றி திலகம் பல பலக்க, நெற்றி சுட்டி ஜொலி ஜொலிக்க. அழகான கண்ணனின் அருகில் வந்து மாலை மாற்றினார், கண்ணனின் அருகில் வந்து மாலை சூற்றினார். மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினார், நாணம் கொண்டு மெல்ல மெல்ல மாலை மாற்றினார். மாலை சூட்டினார் கண்ணா மாலை சூட்டினார், வீரமான நடையோடு மாலை சூற்றினார்.